நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம் ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளிலிருந்து அதாவது மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுக்களோட பயிற்சி திருக்கணிதப்படி நடக்குது கிரகங்களான ராகு கேதுக்கள் விஷப்பாம்பு ராகு கும்பராசிக்கு வரார் அதே மாதிரி விஷமற்ற பாம்பு கேது சிம்ம ராசிக்கு வராரு இவங்க ரெண்டு பேத்துக்குமே சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதால யாரோட வீட்ல இருக்காங்களோ அதுக்குண்டான தான் கொடுப்பாங்க இதை நம்ம ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் தான் இது ஒரு கோரப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஏன்னா சனியோட வீட்ல ராகு இருக்கார் சனி பிடிச்சா எப்படி பிடிப்பார் அது மாதிரி ராகு கோரப்பிடி பிடிக்க போறார் விஷ பாம்பு கேது விஷமற்ற பாம்பா இருந்தாலும் சிம்ம ராசியில போய் உட்காடுறாரு சிம்ம ராசி சூரிய பகவானோட வீடு கிரகங்களோட ராஜாவோட வீடு அங்க போய் விஷமற்ற பாம்பா கேது இருந்தாலும் கூட அவர் பயங்கரமான ஒரு அமைப்பு அப்படிங்கறதையும் கொடுப்பாரு பயமுறுத்துறதுக்காக சொல்லல இந்த அமைப்பு அப்படிங்கறது கொட்டியும் கொடுக்கும் தட்டியும் வைக்கும் உங்களோட ராசிக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு பலனை கொடுக்க போதா பாதிப்பு கொடுக்க போதா அப்படிங்கிறத ரொம்ப சரியா நம்ம பார்த்துருவோம் எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம் கன்னிராசி நேயர்களே ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது மார்ச் இருபத்தி ஒம்போதில் சனி பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது உங்களோட ராசிக்கு சனி பகவான் கண்ட சனியாக வரார் ஆறு டு ஏழு அதே மாதிரி மார்ச் பதினால குரு பயிற்சி அப்படிங்கிறது நடக்க போகுது குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில இருந்து பத்தாவது வீட்டுக்கு வர போறாரு இது ரெண்டுமே நல்ல அமைப்பா அப்படின்னு பார்த்தா சுமாரான அமைப்பு தான் பின்னாடி நம்ம விரிவா பார்ப்போம் இப்ப ராகு கேதுகளோட பயிற்சியாவது நல்லது கிடைக்குமா ஜோசியரை அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு போறார் ஜென்மத்தில் இருந்த கேது அப்படிங்கிறவரு பன்னெண்டாவது வீட்டுக்கு போறார் அதாவது கால சர்ப்பத்தோட தான் நீங்க இருந்தீங்க ஜென்மத்துல கேது கலத்திரத்துல ராகு அப்படின்னு படாத கஷ்டம் அப்படிங்கறத புற்றீங்க இப்ப ஆறாம் இடத்துக்கு ராகு பன்னெண்டாவது இடத்துக்கு கேது அப்படின்னா இது காலபத்ம யோகம் அப்படின்னு சொல்லுவோம் கால பத்ம சர்ப்ப யோகம் அப்படிங்கிறது இந்த ஆறுக்கும் பன்னெண்டுக்கும் ராகு கேதுக்கள் இருக்கும்போது மற்ற எல்லா கிரகங்களுமே இந்த சர்ப்ப கிரகங்களோட அச்சில தான் இருக்கும் அப்படி ஒரு அமைப்பு இது இது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அதாவது அறாம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பை பற்றின பயம் வரும் எங்கே பார்த்தாலும் பாம்பு நெளிகிற மாதிரியே இருக்கும் ராத்திரி அரை தூக்கத்தில் எந்திரிச்சு பாத்ரூமில் ஏதாவது ஓட்ட இருக்கான்னு பார்த்து அதை போய் குச்சை வச்சு தோணும் அதுமாரி மிருகங்களை பார்த்தா பயம் இருக்கும் ரோட்டில் ஒரு மாடு பூச்சின்னா ஐயோ போடுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எந்த கால்நடைகளை பார்த்தாலும் வீட்டு விலங்குகளாக இருக்கட்டும் காட்டு விலங்குகளாக இருக்கும் அதை பற்றின ஒரு அச்சம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் இது பெரிய தோசமா அப்படின்னு பார்த்தா பெரிய அளவில் தோஷம் அப்படிங்கிறதுலாம் இல்லை சரி விஷயத்துக்கு வருவோம் இப்போ ஜென்மக்கேது களத்திற ராகு விலகுனதே உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை அப்படிங்கிறது தான் ஏன்னா கலத்திரத்தில் ராகு இருக்கும்போது கணவன் மனைவியே கூட பிரிச்சு விட்டுருப்பாரு அப்பா என்னடா இது நல்ல குடும்பம் நடந்துக்கிட்டு இருந்தா திடீர்னு சண்டை சச்சரம் பொண்டாட்டி கோ வீட்டுக்கு விட்டா பார்க்குறவெல்லாம் கேட்குறான் என்னடா ஒழுங்காக வாழ வைக்க முடியிறேன் என்ன போ அப்படி இப்படின்னு சொந்த பந்தத்துக்குள்ளேயே ஒரு மட்டும் மரியாதை இல்லை அப்படிங்கிற நிலைமலாம் போயிருக்கோம் அப்படி இல்லைன்னா கல்யாணம் தட்டிக்கிட்டே போயிருக்கோம் எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்துட்டேன் யார் நானும் பொண்ணு பார்த்த செலவே ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கியா பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சா சாதகம் செட்டாகலை சாதகமும் ஆகி வந்தால் சொந்த பந்தத்தில் எவனாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி கெடுத்து விட்றான் அப்படிங்கிற நிலமை தான் இப்போ இவ்வளவு நாளாக ஓடிச்சு அதுமாரி திருமண மாணவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அரை மணி நேரம் வீட்டுக்கு போனோம்னால் மணி நேரம் சண்டை தான் திரும்ப கா மணி நேரம் கோச்சிட்டு வெளியே வர வேண்டியதாக இருக்குது ஏதோ ஒரு ரூபத்தில் சண்டை சமாதானம் பண்ணுறதுக்காக ஒரு புடவை வாங்கிட்டு போகலான்னாலும் இதை போய் எதுக்கு ஐநூறுரூவா போட்டு வாங்காந்துருக்கு இது இரநூறுவாய்க்கு விற்கிது உனக்குலாம் எங்கேயாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படி பாயன் அடைப்போடா காசு கொடுத்தும் ஊசி கொடுத்து தாண்டா நமக்கு அப்படிங்கிற நிலைமை தான் இருந்திருக்கும் இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும் அதாவது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம் காதல் உறவுகளில் இருந்து இந்த பிரேக்கப்பு கிரேப்புக்குங்கிறாங்களா இப்போல்லாம் அந்த மாதிரி இருந்தவங்க கூட இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்து காதல் உறவை திருமண உறவாக மாற்றக்கூடிய யோகம் இவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத ராகுக்கியத்து பயிற்சி கொடுக்கும் அதேமாரி கொஞ்சம் பண இழப்பு அப்படிங்கிறது வரும் அதில் கவனமாக இருக்கணும் குறிப்பாக யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றக்கூடாது உசுரே போகுதுன்னு ஒருத்தன் பணம் கேட்டாலும் நம்ம கையில் இருந்தால் பத்து ரூபா கொடுக்கலாம் இல்லையா இன்னொருத்தண்டை வாங்கி தரேன் போகிறேன் வரேன் அப்படிங்கிறதுல ஈடுபடாதீங்க அது மாதிரி வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகம் மட்டும் போகலாம் குறிப்பாக கிரிமினல் வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா ராகுக்கீய பயிற்சிக்கு முன்னாடி அது எப்படியாவது சாட்சிக்காரங்காலில் விழுவுறதை விட சண்டைகாரங்காலில் விழுறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசி ஈசி முடிச்சு விடுங்க ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ஆறாம் இடத்துல ராகு இருக்கும்போது வழக்கு விவகாரங்களில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும் பொதுவெளியில் பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் அரசியலில் இருக்கிறவங்க சமூக வலைதளங்களில் எழுதும்போது மேடையில் பேசும்போது ஆதாரமற்ற கருத்துகள் அவதூறு கருத்துகள் இந்த மாதிரி எதுலேயும் சிக்கக்க கூடாது அதில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அதோட நகை நட்டு அடவு வச்சுருந்திங்கன்னா அதை உரிய தேதி பார்த்து மூட்டெடுக்கணும் மறந்து போயிட்டீங்க அப்படின்னா ஏலம் போய்டும் அப்புறம் வீட்டில் வந்து கட்சி கட்டிக்கிட்டு கிடக்கணும் சரி இப்போ ஆறில் நல்லதே எதுவும் கிடையாதா ஜோசியாருன்னு கேட்கலாம் இருக்குது அதில் எந்த மாற்றமும் இல்லை ஏன்னா ஆறாம் இடத்துக்கு ராகு வந்தார்னா சாதாரணமாக அவரில் குரு பார்த்து புனிதப்படுத்தாரு அப்போ குரு பார்த்து புனிதப்படுத்திடுறார் அப்படிங்கிறதால ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிற இடம் புனிதம் அடைஞ்சு போகுது அப்போ எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது நான் சொன்னால் கோர்ட்டு வரும் கேஸ் வரும் எது வந்தாலும் ஜெயிக்க போகிறது தான் இருப்பீங்க வாரா கை பார்த்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும் அதனால் பயப்பட வேண்டியது இல்லை நகை நட்டு இது மாதிரி அடகு வச்சிருந்தா மூட்டு கரெக்டாக வச்சுக்கங்கிறனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும் இது ரொம்ப நல்லது ஏன்னா ஏழாம் இடத்துல ராகி இருந்தப்போ கணவனுக்கு மனைவிக்கும் மாற்றி மாற்றி வியாதியை கொடுத்துருப்பாரு ஆம்பளை வீட்டில் இருந்தான்னா பொம்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கணும் பொம்பளை வீட்டில் இருந்தால் ஆம்பளை ஆஸ்பத்திரியில் இருக்கும் இப்போ ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு மருத்துவ செலவு பண்ணிவிட்டு கிடந்தீங்க பார்த்தீங்களா அந்த காலகட்டம் இருக்காது நோய் நொடி இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் இதே காலகட்டத்தில் கண்டச்சனியோட ஆதிக்கம் இருக்குது அப்படிங்கிறதால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் சகோதரர்கள் வகையில் விட்டு கொடுத்து போகணும் குரு பத்தாம் இடத்துக்கு வரார் பத்தில் குரு பதவியில் மாற்றம் நல்ல மாற்றமா கெட்ட மாற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சுமாரான மாற்றம்தான் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க இழுத்து போடுங்க வேலையில் கஷ்டம் நஷ்டம் வரும் அதிக பனிச்சுமையை நம்ம தலையில் திணிப்பாங்க அந்தாண்ட ஒருத்தன் சும்மா ஊந்தியிருப்பான் வேலை செய்யாமல் அவனுக்கிட்ட வேலை கொடுக்காமல் ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அடுத்த வேலையும் கொண்டாந்து நம்ம தலையிலேயே சுமத்துவாங்க அதனால் ஒரு சளிிப்பு வந்துடும் அடப்போடா என்னடா வேணும்னே பழி வாங்குறாங்களோ ஒரு சம்பளம் கூட கூட கொடுக்க முடையிறானோ மாட்டை வேலை வாங்குற மாதிரி வாங்குறானோ இப்படிலாம் தோணும் வேறு வழி இல்லை இழுத்து பிடிச்சி வேலையை ஓட்டுங்க பிற்காலத்தில் நன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும் பெரிய அழிவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது மற்றபடி குரு பத்தாம் இடத்துல இருந்தாலும் அவரோட பார்வையால் சில நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார் அந்த வகையில் குரு பகவான் உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்தை பார்க்குறார் அதனால் காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது அதேமாரி உங்களோட ராசிக்கு ரெண்டாவது வீடு நாலாவது வீடு ஆறாவது வீட்டெல்லாம் குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்படிங்கிறப்ப இந்த சக பிரச்சனைகள் எதுவும் இருக்காது ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிறது இருக்கும் இருந்தாலும் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறது பண்ணிக்கிறது நல்லது உங்களோட சுய ஜாதகத்துக்கு யோகம் பலம் பெற்ற ஒரு நன்னாளில் போய் சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறத பண்ணிங்க ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடி திருநள்ளாறு இல்லை காலகஸ்தி போய் வணங்கிட்டு வாங்க அதுவும் முடியலையா உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு போட்டு அந்த எலுமிச்சை தோலில் நெய்யை நிரப்பி எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறத ஏற்றுங்க அரளிப்பூ மாலை சாத்தி துர்க்கையம்மனை ராகு ராகுகால நேரத்தில் வணங்குங்க எல்லா பிரச்சனைகளும் நல்ல முடிவு கோரும் கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்